ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். உங்களுக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னா நீங்கள் அதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம்னு சொல்லிட்டு அந்த வீடியோ போச்சு. ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட தான் போச்சு. நான் இருந்தாலும் கண்டினியூ வீடியோ போடுறேன். இப்போ நடுவில் என்னால் வீடியோ போட முடியல, உடம்பு சரியில்லை. இருந்தாலும் வீடியோ போடணும்னு சொல்லிட்டு நான் போடுறேன். இது அதோட கண்டினியூ தான், ஒன்றும் இல்லை. நீங்கள் ஃபஸ்ட்டு காலையிலே சீக்கிரமாக எழுந்திரிக்கணும். ரெண்டாவது பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பூக்கட்டை க கற்றுக்கோங்க. ஆமாம், கண்டிப்பாக நீங்கள் பூக்கொட்டை க கண்டிப்பாக கற்றுக்கணும். மூணாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மாவு அரைக்க கற்றுக்கோங்க. கண்டிப்பாக நல்லா மாவு அரைக்கணுன்றதுக்கு அந்த குஷ்பு இட்லி மாரி அப்படியே போட்டோடனே சாஃப்டாக இருக்கணும், அந்த மாதிரிலாம் இல்லை. ஓரளவுக்கு எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு சாஃப்டாக இருந்தால் போதும். மாவு அரைக்க கண்டிப்பாக நீங்கள் கற்றுக்கோங்க. ஏன்னா வீட்டிலேயே நீங்கள் நல்லா அரைக்க அரைக்க தான் உங்களுக்கு வந்து மாவு நல்லா உங்களுக்கு தெரியும் அந்த எப்படி சாஃப்டாக வருதுன்னு சொல்லிட்டு. உளுந்து எப்படி போடணும், எத்தனை மணி நேரம் போடணும், அரிசி எத்தனை மணி நேரம் போடணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த அளவு தெரிஞ்சிடும். அதாவது அந்த மெஷர்மெண்ட்டும் எல்லாமே நீங்கள் அம்மா வீட்டிலே கற்றுக்கோங்க. இந்த இதுக்கு இத்தனை அளவு போடணும்னு சொல்லிட்டு சில பேர் மூணுக்கு ஒன்று போடுவாங்க. அந்தமாரி நீங்கள் கற்றுக்கோங்க மாவு அரைக்க. நான்லாம் இங்கே வந்து மாவு அரைக்க கற்றுக்கினேன். நான் தான் சொல்லியிருக்கேன் என்னை பற்றி இந்த ஃபுல்லாகவே நான் வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்ன என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவேன், ஓகேங்களா? மாவு அரைக்க கற்றுக்குள்ளே அப்படியே வடை மாவு எப்படி அரைக்கிறது அதெல்லாம் கற்றுக்கோங்க. நாலாவது விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் நான்வெஜ் இருக்கீங்க, நான்வெஜ்ஜில் தான் அதாவது இப்போ நீங்கள் கல்யாணம் பண்ணி போகிறவங்க வந்து நான்வெஜ்ஜாக இருக்கவங்கன்னா கண்டிப்பாக இந்த மீன் பேர்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அந்த மீனோட எப்படி க்ளீன் பண்ணுறது ஆயிடுது கண்டிப்பாக. ஏன்னா இப்போ மீன் எடுத்து வந்து கொடுத்தா இது என்ன பேர்னே தெரியாமலாம் நான்லாம் செஞ்சுருக்கேன். அதனால் கண்டிப்பாக மீனோட பேர் இந்த இந்த பேர் அந்த பேர் சொல்லிட்டு கற்றுக்கோங்க. மீன்லாம் நல்லா க்ளீன் பண்ண கற்றுக்கோங்க. சப்போஸ் நீங்கள் வெஜிடேரியன் கல்யாணம் பண்ணியிருக்கீங்கன்னா கீரை, நீங்கள் வெஜிடேரியன் கல்யாணம் பண்ணியிருக்கீங்கன்னா கீரை என்னென்ன பேர் என்னென்ன இருக்குது, அதெல்லாம் எப்படி செய்யணும், கூட்டு செஞ்சால் நல்லாயிருக்குமா, பொரியல் செஞ்சால் நல்லாயிருக்குமா, அதெல்லாம் கற்றுக்கோங்க. இதுதாங்க இந்த இந்த பாயிண்ட்டு தான் இப்போதைக்கு. இதுவும் கல்யாணத்துக்கு முன்னாடி கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு உடம்பு சரியில்லாதனால தான் வீடியோ என்னால் ப்ராப்பராக போட முடியல, இப்பயும் அப்படி தான் இருக்குது. இது சின்ன வீடியோ தான், பாருங்கள். Thanks.